அஸ்ஸலாமு அலைக்கும். வரலாற்றில் மிகவும் இரகசியமான ஒரு நபர். அவரிடம் இரகசியமான மற்றும் ஆபத்தான அறிவு உள்ளது. அல்லாஹ்வின் அனுமதியுடன் அவருக்கு கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி தெரியும். அவர் காலம் மற்றும் இடத்திற்கு அப்பாற்பட்டவர். காலத்தின் ஊடாக பயணிக்கவும் ஒவ்வொரு யுகத்திலும் அடையாளங்களை விட்டுச் செல்லவும் முடியும். ஆனால் அவருடைய கடமைகள் சாதாரணமானவை அல்ல. அவை வழக்கமாக விசித்திரமானவை. மேலும் அவை கியமாத நாள் வரை நீடிக்கும். அவர் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளார். அல்லாஹ்வின் அனுமதியுடன் அவர் உலகின் பல்வேறு பகுதிகளில் தோன்றி மக்களுக்கு உதவுகிறார். சில சமயங்களில் அவர் வேறொருவரின் உருவத்தை எடுத்து உங்களை சந்திக்கலாம். உங்களுக்கு தெரியாமலேயே ஒரு நாள் நீங்கள் அவரை பார்த்திருக்கலாம், ஆனால் அதை உணரக்கூட இல்லை. இப்போது உங்கள் மனதில் பல கேள்விகள் எழும்பும். கியாமத் நாள் வரை வாழும் ரகசியம் அவருக்கு எப்படி கிடைத்தது? அவருக்கு இப்போது எவ்வளவு வயது? அவர் ஒரு நபியா, ஒரு மலக்கா அல்லது வேறு யாரா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை தேடுவோம். கித்ரு அலைஹிஸ்ஸலாமின் மர்மமான வாழ்க்கையை பார்க்க தயாராகுங்கள். மீண்டும் ஒரு அதிர்ச்சியான சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறோம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் வீடியோவை லைக் செய்யவும் மறக்காதீர்கள். ஒரு உதவி உண்மையிலேயே தேவைப்படும் போது Khidr அலைஹிஸ்ஸலாம் வருவார் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியாத ஒரு மர்மமான நபர் திடீரென தோன்றி உங்கள் வாழ்க்கையை தொட்டிருக்கிறாரா? ஒருவேளை நீங்கள் அவரை கவனித்திருக்கலாம், அல்லது அவர் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களிடம் பேசியிருக்கலாம். பின்னர் அமைதியாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போயிருக்கலாம். நான் நாட்டுப்புறக் கதைகள் அல்லது புராணங்களில் மட்டுமே காணப்படும் ஒருவரை பற்றி பேசவில்லை. இது குரானிலும் மற்ற புனித நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு உண்மையான நபர். அவருக்கு ஒரு சிறப்பு பரிசு மற்றும் ஆழமான அறிவு இருந்தது. ஒருமுறை ஒரு நபி கூட அவரை தேடிச் சென்று அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அற்புதமான அறிவை கற்றுக்கொள்ள முயன்றார். குரானில் பெயர் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் Surah Al-Kahf இல் நம்முடைய அடியார்களில் ஒருவர் ஒரு விசித்திரமான பயணத்தை மேற்கொள்வது பற்றிய ஒரு சம்பவம் உள்ளது. பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த மனிதர் Khidr அலைஹிஸ்ஸலாம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். இப்போது நீங்கள் தயாராக இருந்தால் Khidr அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர் பிறந்ததாக நம்பப்படும் காலத்தை பற்றி மேலும் அறிய காலத்திற்கு பின்னோக்கி பயணிப்போம். அவர் பிறந்த தேதி உறுதியாக தெரியவில்லை. ஆனால் சிலர் அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமின் மகன்களில் ஒருவரான காபிலின் மகன் ஹசூனின் வழித்தோன்றல் என்று கூறுகிறார்கள். மற்றவர்கள் அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் மகன் சாமின் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று நம்புகிறார்கள். மற்றொரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னவென்றால், Khidr அலைஹிஸ்ஸலாமும் துல்கர்னைனும் சகோதரிகளின் மகன்கள், அதாவது உறவினர்கள் என்று கூறப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் Khidr அலைஹிஸ்ஸலாம் ஏன் அல் கித்ரு என்று அழைக்கப்பட்டார் என்பதை விளக்கினார். அவர் காய்ந்த புல்லில் அமர்ந்தபோது அது பச்சை நிறமாக மாறி உயிர்ப்புடன் ஆனதால் அவர் அல் கித்ரு என்று அழைக்கப்பட்டார். அவருடைய மிகச்சிறந்த குணங்களில் ஒன்று, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அறிவின் மூலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகும் அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்றும் அவர் இரகசியமாக நம்மிடையே உலவுகிறார் என்றும் நம்பப்படுவதுதான்.
பல மக்கள் Khidr அலைஹிஸ்ஸலாம் சிறப்பு சந்தர்ப்பங்களில் தோன்றி சில நிகழ்வுகளின் போக்கை மாற்றுகிறார் என்று நம்புகிறார்கள். ஆம், உண்மை என்னவென்றால் ஒவ்வொரு உயிரினமும் மரணத்தை சுவைக்கும். ஆனால் Khidr அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு காலம் வாழ்வது எப்படி சாத்தியம்? பல இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த கேள்விக்கு வெவ்வேறு வழிகளில் விளக்கம் அளித்துள்ளனர். உண்மையில் Khidr அலைஹிஸ்ஸலாம் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்ற கருத்து வெவ்வேறு தகவல்கள் மூலம் நமக்கு கிடைத்துள்ளது. முதலாவதாக ஆரம்பிக்கலாம். ஜாஃபர் சாதிக் அவர்கள் தமது தந்தையிடமிருந்து அறிவித்தபடி துல்கர்னைனுக்கு ஒரு மலக்கு நண்பராக இருந்தார். துல்கர்னைன் அந்த மலக்கிடம் நீண்ட காலம் வாழும் வழியை காட்டும்படி கேட்டார். அந்த மலக்கு அபல் ஹயாத் எனப்படும் நித்திய ஜீவ ஊற்றை கண்டுபிடிக்கச் சொன்னார். அது இருளில் மறைந்திருந்தது. Khidr அலைஹிஸ்ஸலாம் துல்கர்னைனுக்கு முன்னால் சென்றார். அவர்தான் அந்த நீரை கண்டுபிடித்து குடித்தார். துல்கர்னைனால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதன் காரணமாக Khidr அலைஹிஸ்ஸலாம் இன்னும் உயிருடன் இருக்கிறார். ஆனால் அவர் நம்மைப் போல் வாழவில்லை. மற்றவர்களைப் போல் அவருக்கு உணவு அல்லது பானம் தேவையில்லை. அவருடைய வாழ்க்கை வேறுபட்டது. அது இரண்டாவது நிலை வாழ்க்கை என்று அழைக்கப்படுகிறது. Khidr அலைஹிஸ்ஸலாமும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாமும் சுதந்திரமான மற்றும் சிறப்பு வழியில் வாழ்கிறார்கள். அவர்கள் நேரம் அல்லது இடத்துடன் பிணைக்கப்படவில்லை. அவர்கள் ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருக்க முடியும். சில சமயங்களில் அவர்கள் நம்மைப் போல் சாப்பிடுகிறார்கள் மற்றும் குடிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விரும்பினால் மட்டுமே, கட்டாயத்தின் பேரில் அல்ல. Khidr அலைஹிஸ்ஸலாம் கஷ்டமான காலங்களில் மக்களுக்கு உதவுகிறார். அல்லாஹ்வின் அனுமதியுடன் அவர்களின் பிரச்சனைகளை நீக்குகிறார். அவர் ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றி மக்களுக்கு உதவ முடியும். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அவனது பாதையில் நடப்பவர்களை அவர் ஆதரிக்கிறார். அவருடைய உதவி மக்கள் எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து வருகிறது. பெரும்பாலும் அவர்கள் அதை உணர்வதில்லை. அவர் வேறொரு நபரின் உருவத்தையும் எடுக்க முடியும். Khidr அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு அறிவு உள்ளது. இந்த அறிவு அல் Ilm al Ladunni அல்லது அல் இல்முல் கைப் என்று அழைக்கப்படுகிறது. இதில் கடந்த காலமும் எதிர்காலமும் அடங்கும். இந்த அறிவை படிப்பதன் மூலம் கற்றுக்கொள்ள முடியாது. இது அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு பரிசு மற்றும் கருணை. மேலும் Khidr அலைஹிஸ்ஸலாம் அதனுடன் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார். ஆல்பரார் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு தகவலின்படி, பூமியில் இன்னும் உயிருடன் இருக்கும் நான்கு நபிமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பூமியின் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவர்களில் இருவர் பூமியில் இருக்கிறார்கள், Khidr அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். இருவர் வானத்தில் இருக்கிறார்கள், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம். பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் Khidr அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர் மற்ற நபிமார்களைப் போல் மக்களுக்கான தூதரா என்பதில் அவர்கள் வேறுபடுகிறார்கள். Khidr அலைஹிஸ்ஸலாமின் வாழ்க்கையிலும் மரணத்திலும் பெரிய வித்தியாசமில்லை. அவர்கள் நித்திய வாழ்வின் உயர்ந்த நிலையை அடைந்துள்ளனர். Khidr அலைஹிஸ்ஸலாமும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாமும் ஒவ்வொரு இரவும் துல்கர்னைனால் கட்டப்பட்ட சுவரில் சந்திக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் ஹஜ் மற்றும் உம்ரா செய்கிறார்கள். அவர்கள் ஒரு சிப் ஜம்ஜம் நீரை பருகுகிறார்கள். அது அவர்களுக்கு ஒரு வருடம் முழுவதும் போதுமானதாக இருக்கிறது. இப்னு அசாகிர் அவர்கள் இப்னு இஸ்ஹாக் அவர்களிடமிருந்து அறிவித்தார்கள்.
நம் அறிஞர்களின் கூற்றுப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரணத் தருவாயில் இருந்தபோது அவர் தமது குழந்தைகளை ஒன்று கூட்டி, என் குழந்தைகளே, அல்லாஹ் நிச்சயமாக பூமிக்கு தண்டனை அனுப்புவான். என் உடலை உங்களுடன் ஒரு குகையில் வைத்திருங்கள். தண்டனை முடிந்ததும் என்னை ஷாம் தேசத்தில் அடக்கம் செய்யுங்கள் என்றார். அதன் பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறந்தார். அவருடைய உடல் சிறிது காலம் அவருடைய குழந்தைகளுடன் இருந்தது. அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை ஒரு நபியாக அனுப்பிய போது அவர் உடலை தன்னுடன் எடுத்துச் சென்றார். பெரிய வெள்ளம் வந்தபோது பூமி நீரால் மூடப்பட்டிருந்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தமது மூன்று மகன்களிடம் உடலை குகைக்கு எடுத்துச் சென்று அடக்கம் செய்யச் சொன்னார். ஆனால் அவர்கள் பூமி பயம் மற்றும் ஆபத்து நிறைந்தது, எங்களுக்கு வழி தெரியாது, மக்கள் பெருகி உலகம் பாதுகாப்பானதாக மாறும் வரை காத்திருப்போம் என்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை அடக்கம் செய்பவர் கியமாத நாள் வரை உயிருடன் இருக்க அல்லாஹ்விடம் கேட்டார். ஆனாலும் உடல் அப்படியே இருந்தது. Khidr அலைஹிஸ்ஸலாம் வந்தபோது அவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அடக்கம் செய்தார். இதன் காரணமாக அல்லாஹ் அவரை தான் விரும்பும் வரை வாழ அனுமதித்தான். நாம் முன்பு சொன்னது போல் Khidr அலைஹிஸ்ஸலாம் வெவ்வேறு நபர்களின் உருவத்தில் தோன்ற முடியும். இஸ்லாமிய அறிஞர்களில் மிகச்சிறந்தவரான இமாம் ரப்பானி ரஹ் அவர்கள் இதை தமது நூலில் குறிப்பிட்டுள்ளார். அவர் எழுதினார், ஒரு காலை நான் Khidr அலைஹிஸ்ஸலாமையும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாமையும் ஆன்மீக வடிவில் பார்த்தேன். Khidr அலைஹிஸ்ஸலாம் ஆன்மீக ரீதியில் பேசினார். நாங்கள் ஆவி உலகத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் எங்கள் ஆன்மாக்களுக்கு இத்தகைய சக்தியை கொடுத்துள்ளான். நாங்கள் மனித உடல்களின் வடிவத்தை எடுத்து அவர்களைப் போல் தோன்ற முடியும். இப்போது அவருடைய வரலாற்றின் மிகவும் பிரபலமான மற்றும் மர்மமான பகுதிக்குச் செல்வோம். குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் சொல்லப்பட்ட Khidr அலைஹிஸ்ஸலாமின் பயணம். Khidr அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு மறைவான அறிவை கற்றுக் கொடுத்தார். இது ஃபைரான் செங்கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நேரத்தில் நடந்தது. இந்த பெரிய நிகழ்வுக்குப் பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் தமது மக்களை பாதுகாப்பாக வழிநடத்தினார். அவருடைய அறிவு கண்டு அவருடைய மக்கள் வியப்படைந்தனர். அவர்களில் ஒருவர் தமது ஆர்வத்தை அடக்க முடியாமல், ஓ மூசா, பூமியில் உங்களை விட அதிக அறிவுள்ளவர் யாராவது இருக்கிறாரா என்று கேட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் தனக்கு தெரிந்ததை வைத்து நேர்மையாக பதிலளித்தார், எனக்கு யாரும் தெரியாது. அந்த நேரத்தில் அல்லாஹ்விடமிருந்து அவருக்கு ஒரு வஹி வந்தது. அல்லாஹ் அவரிடம், பூமியில் ஒரு அடியான் இருக்கிறான், அவனுக்கு உன்னை விட அதிக அறிவு உள்ளது, அல்லாஹ்விடமிருந்து வந்த அறிவு என்று கூறினான். அல்லாஹ் மேலும் வெளிப்படுத்தினான், இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தில் நம்முடைய அடியார்களில் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு உன்னை விட அதிக அறிவு உள்ளது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், என் இறைவா, நான் அவரை எப்படி கண்டுபிடிப்பது? அல்லாஹ் சொன்னான், உன்னுடன் ஒரு மீனை எடுத்து ஒரு கூடையில் போடு. எங்கு மீனை தொலைக்கிறாயோ அங்குதான் என் அடியான் இருப்பான். பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த அறிவுள்ள அடியான் Khidr அலைஹிஸ்ஸலாம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் தமது இளம் உதவியாளர் யூஷாவை அழைத்துக் கொண்டு இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்திற்கு ஒரு நீண்ட பயணத்தை ஆரம்பித்தார். நீண்ட நேரம் பயணம் செய்த பிறகு அவர்கள் ஒரு பாறையின் அருகே ஓய்வெடுக்க அமர்ந்தார்கள். அங்கு அவர்கள் தூங்கிவிட்டார்கள். அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது அவர்களுடைய கூடையில் இருந்த மீன் உயிர் பெற்று கடலில் குதித்தது. பின்னர் யூஷா விழித்த போது மீன் காணாமல் போயிருந்தது. ஆனால் அதை மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் சொல்ல மறந்துவிட்டார்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் விழித்தபோது அவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். சிறிது தூரம் நடந்த பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய உணவை கொண்டு வாருங்கள், நாங்கள் மிகவும் களைப்பாக இருக்கிறோம் என்றார். அந்த நிமிடம் யூஷாவிற்கு மீன் ஞாபகம் வந்தது. அவர், மீன் போய்விட்டது, அது மறைந்து போவதை நான் பார்த்தேன், ஆனால் உங்களுக்குச் சொல்ல மறந்துவிட்டேன் என்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனே உற்சாகமடைந்து, அதுதான் நாம் தேடிக்கொண்டிருந்த இடம் என்றார். அவர்கள் தூங்கிய இடத்திற்கு திரும்பினார்கள். பாறைக்கு வெகு தொலைவில் இல்லை, ஒரு போர்வையில் போர்த்தப்பட்ட ஒரு மனிதன் சுற்றுப்புறத்தை பார்த்து கொண்டிருந்தான். அந்த மனிதன் Khidr அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் சென்று, நான் மூசா என்றார். Khidr அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார், அப்படியா, நீங்கள் தான் மூசாவா? அவர் ஏற்கனவே மூசா அலைஹிஸ்ஸலாமை தேடுகிறார் என்பது போல். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், அல்லாஹ் என்னிடம் சொன்ன அறிவு உங்களிடம் இருப்பதாக கூறப்பட்டவர் நீங்கள்தானா? Khidr அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், ஆம், அது உண்மைதான். அல்லாஹ் எனக்கு ஒரு வகையான அறிவை கொடுத்துள்ளான், அது உங்களிடம் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆர்வமாக இருந்தார். உங்கள் அறிவிலிருந்து நான் கற்றுக்கொள்ள உங்களை பின்தொடரலாமா என்று கேட்டார். Khidr அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார், என்னுடன் பொறுமையாக இருக்க உங்களால் முடியாது. நான் செய்யும் விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வலியுறுத்தினார், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்னை பொறுமையாக காண்பீர்கள். நான் உங்கள் சொல்லை மீற மாட்டேன். Khidr அலைஹிஸ்ஸலாம் ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒரு நிபந்தனையின் பேரில், நான் காரணம் சொல்லும் வரை எதை பற்றியும் என்னிடம் கேட்காதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒப்புக்கொண்டார். அவர் யூஷாவை விட்டுவிட்டு இருவரும் தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள புகழ்பெற்ற பயணம். முதல் சம்பவம் ஒரு படகு பயணத்தின் போது நடந்தது. ஏழை மக்களுக்குச் சொந்தமான ஒரு படகில் அவர்கள் ஏறினார்கள். ஆனால் திடீரென Khidr அலைஹிஸ்ஸலாம் படகில் ஒரு துளையிட்டு அதை சேதப்படுத்தினார். படகில் தண்ணீர் புகத் தொடங்கியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதிர்ச்சி அடைந்தார். அவரால் பொறுக்க முடியவில்லை. என்ன செய்கிறீர்கள்? இந்த மக்களை மூழ்கடிக்க விரும்புகிறீர்களா என்று கேட்டார். Khidr அலைஹிஸ்ஸலாம் அமைதியாக அவருக்கு நினைவூட்டினார். கேள்விகள் கேட்க வேண்டாம் என்றும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றும் நான் உங்களிடம் சொல்லவில்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பு கேட்டார். அவர் தமது வாக்குறுதியை மறந்துவிட்டதாக கூறி மீண்டும் பொறுமையாக இருப்பேன் என்று உறுதியளித்தார். அவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். அடுத்த சம்பவம் இன்னும் அதிர்ச்சி அளித்தது. அவர்கள் ஒரு கிராமத்திற்கு வந்தார்கள். ஆனால் அங்குள்ள மக்கள் குளிர்ந்தவர்களாகவும் கருணையற்றவர்களாகவும் இருந்தார்கள். யாரும் அவர்களுக்கு உணவோ அல்லது தங்குமிடமோ கொடுக்கவில்லை. கிராமத்தின் வழியாக நடந்து செல்லும் போது Khidr அலைஹிஸ்ஸலாம் திடீரென ஒரு சிறுவனை கொன்றார். இது மூசா அலைஹிஸ்ஸலாமை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவரால் அமைதியாக இருக்க முடியவில்லை. கோபத்துடன், என்ன செய்தீர்கள்? ஒரு பாவமில்லாத குழந்தையை எப்படி கொல்ல முடியும் என்று கேட்டார். Khidr அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் அவருக்கு நினைவூட்டினார். நான் செய்யும் விஷயங்களைப் பற்றி நான் உங்களுக்கு விளக்க முன் கேள்விகள் கேட்க வேண்டாம் என்று நான் உங்களிடம் சொல்லவில்லையா? பின்னர் அவர் மேலும் கூறினார், இது உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. நீங்கள் மீண்டும் கேள்வி கேட்டால் எங்கள் பயணம் இங்கேயே முடிந்துவிடும்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் மிகவும் வருத்தப்பட்டார். அவர் மன்னிப்பு கேட்டார். இந்த முறை நான் எதுவும் கேட்க மாட்டேன். நான் பொறுமையாக இருந்து உங்கள் சொற்களை பின்பற்றுவேன் என்று மீண்டும் உறுதியளித்தார். அவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். பின்னர் அவர்கள் விழப்போகும் ஒரு சுவரை பார்த்தார்கள். கேட்காமலேயே Khidr அலைஹிஸ்ஸலாம் அந்த சுவரை சரி செய்து பலப்படுத்தினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் ஆச்சரியப்பட்டார். நீங்கள் மிகவும் கடினமாக உழைத்தீர்கள். குறைந்தபட்சம் நீங்கள் கூலி கேட்டிருக்கலாம் என்றார். அந்த நேரத்தில் Khidr அலைஹிஸ்ஸலாம் நிறுத்தினார். அவர் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, ஓ மூசா, இதுதான் நாம் பிரியும் இடம். என்னுடன் பொறுமையாக இருக்க உங்களால் முடியாது என்று நான் உங்களிடம் சொன்னேன் என்றார். பின்னர் அவர் வாக்குறுதியளித்தபடி நடந்தவற்றின் உண்மையான அர்த்தத்தை விளக்கத் தொடங்கினார். Khidr அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, நீங்கள் பொறுமையாக இருக்க முடியாத மூன்று சம்பவங்களின் பின்னணியில் உள்ள அர்த்தத்தை இப்போது நான் உங்களுக்கு விளக்குகிறேன். முதலாவதாக, நான் சேதப்படுத்திய படகு ஏழை மக்களுக்கு சொந்தமானது. அவர்கள் கடலில் படகு ஓட்டுவதன் மூலம் தங்கள் வாழ்வாதாரத்தை ஈட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்னால் ஒவ்வொரு நல்ல படகையும் பலவந்தமாக பறிக்கும் ஒரு கொடுங்கோல் மன்னன் இருந்தான். படகு சரியாக இருந்தால் மன்னன் அதை எடுத்துச் சென்றிருப்பான். எனவே அதை அவனிடமிருந்து காப்பாற்ற நான் ஒரு சிறிய சேதத்தை ஏற்படுத்தினேன். இப்போது அந்த குழந்தை, அந்த சிறுவன் ஒரு நாள் தன் விசுவாசமுள்ள பெற்றோருக்கு பெரும் வேதனையை தருவான். அவன் அவர்களை கிளர்ச்சிக்கும் நம்பிக்கையற்ற நிலைக்கும் இட்டுச் செல்வான். அல்லாஹ் அவனை விட சிறந்த ஒரு குழந்தையை, அவர்களுக்கு அமைதியை கொண்டு வரும் ஒரு குழந்தையை அவனுக்கு பதிலாக வைக்க விரும்பினான். நான் இதை அல்லாஹ்வின் கட்டளையின் பேரில் மட்டுமே செய்தேன். இறுதியாக அந்த சுவர் அந்த சுவர் கிராமத்தில் இருந்த இரண்டு அனாதைச் சிறுவர்களுக்குச் சொந்தமானது. அதற்கு அடியில் அவர்களுக்காக ஒரு புதையல் சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. சுவர் விழுந்திருந்தால் மற்றவர்கள் அதை எடுத்துச் சென்றிருப்பார்கள். ஆனால் அவர்கள் வளர்ந்த பிறகு புதையலை கண்டுபிடிக்க வேண்டும் என்று உங்கள் இறைவன் விரும்பினான். எனவே நான் அல்லாஹ்வின் கட்டளையின் பேரில் அந்த சுவரை சரி செய்தேன். பின்னர் Khidr அலைஹிஸ்ஸலாம் மேலும் கூறினார், நான் இந்த விஷயங்களில் எதையும் சொந்தமாகச் செய்யவில்லை. இவை என் இறைவனால் எனக்கு காட்டப்பட்ட செயல்கள். ஓ மூசா, இதுதான் நீங்கள் பொறுமையாக இருக்க முடியாத விஷயங்களின் உண்மையான அர்த்தம். ஒரு குழந்தையின் உயிரை எடுப்பது முதலில் அதிர்ச்சியாகவோ அல்லது புரிந்து கொள்வதற்கு கடினமாகவோ தோன்றினாலும், இந்த சம்பவங்கள் அல்லாஹ்வின் அறிவு நாம் கற்பனை செய்யக்கூடியதை விட மிக உயர்ந்தது என்பதை நமக்கு காட்டுகின்றன. மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற ஒரு பெரிய நபியால் கூட அதை உடனடியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே நாமும் புரிந்து கொள்வதில் சிரமப்படுவது இயற்கையானதுதான். Khidr அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் ஒரு சிறப்பு ஊழியர். அவருக்கு அல்லாஹ்விடமிருந்து இரகசிய அறிவு வழங்கப்பட்டது. இந்த தெய்வீக அறிவின் மூலம் Khidr அலைஹிஸ்ஸலாம் நம்மால் பார்க்க முடியாத உண்மைகளை பார்க்கவும் மனித திறனுக்கு அப்பாற்பட்ட செயல்களை செய்யவும் முடியும். அவர் துஆ செய்யும் போது காற்றில் நிற்பது, நொடிகளில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்குச் செல்வது அல்லது வேறொரு நபரின் உருவத்தில் தோன்றுவது போன்ற செயல்களை செய்ய முடியும். இவை அவருக்கு வழங்கப்பட்ட இரகசியங்களில் சில. மூசா அலைஹிஸ்ஸலாமுடன் அவர் செய்த பயணத்தின் போது இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தில் ஒரு அடையாளப்பூர்வமான நிகழ்வு நடந்தது. ஒரு சிறிய பறவை கடலின் விளிம்புக்கு வந்து தனது அலகால் ஒரு துளி நீரை எடுத்தது. Khidr அலைஹிஸ்ஸலாம் அதை மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு காட்டி, ஓ மூசா, அந்த பறவையின் அலகில் உள்ள நீர்த்துளிதான் நாம் பெற்றிருக்கும் அறிவு. மீதமுள்ள கடல் அல்லாஹ்வின் அறிவை போன்றது என்றார். இந்த நிகழ்வு நம்முடைய அறிவு எவ்வளவு வரையறுக்கப்பட்டது என்பதையும் அல்லாஹுவின் அறிவு எவ்வளவு பெரியது என்பதையும் காட்டுவதற்கான மிக சக்தி வாய்ந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், அல்லாஹ் மூசாவுக்கு கருணை புரியட்டும். அவர் கித்ருவுடன் பொறுமையாக இருந்திருந்தால் அவர்களின் பயணத்தை பற்றி இன்னும் அதிகமான விஷயங்களை நமக்குச் சொல்லியிருப்பார்கள். அது எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். கியமாத நாள் தொடங்குவதற்கு சற்று முன்பு அனைத்து முஸ்லிம்களும் இறந்துவிடும் காலம் வரும் வரை Khidr அலைஹிஸ்ஸலாம் உயிருடன் இருப்பார் என்று நம்பப்படுகிறது. காஃபிர்களுக்கு எதிராக கியமாத நாள் தொடங்குவதற்கு சற்று முன்பு இது நிகழும். Khidr அலைஹிஸ்ஸலாமை இத்தகைய அசாதாரணமான நிலையில் வைத்த தெய்வீக ஞானம் அவருக்கு இந்த தற்காலிக அழியாமையையும் அனுமதித்துள்ளது. என்றென்றும் அல்ல, ஆனால் உலகின் இறுதி வரை விசுவாசிகளுக்கு தொடர்ந்து உதவ போதுமான காலம். அல்லாஹ்வே மிக அறிந்தவன். இதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு இரவையும் லைலத்துல் கத்ராகவும் ஒவ்வொரு அந்நியரையும் Khidr அலைஹிஸ்ஸலாமாகவும் நீங்கள் கருதினால் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் இருவரையும் உண்மையாக காணலாம். உயிருள்ள அல்லது உயிரற்ற ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு பணி கொடுக்கப்பட்டுள்ளது. மிகச்சிறிய செல் கூட இந்த சரியான அமைப்பில் தனக்கான இடத்தை அறிந்திருக்கிறது. மலக்குமார்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு உள்ளது. இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் சூர் ஊதுவதற்கு பொறுப்பானவர். மிகாயில் அலைஹிஸ்ஸலாம் இயற்கையின் சமநிலைக்கு பொறுப்பானவர். அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிர்களை எடுப்பதற்கு நியமிக்கப்பட்டுள்ளார். பாறைகள், மழை, மரங்கள் மற்றும் சிறிய பூச்சிகள் கூட ஒவ்வொன்றும் ஒரு சிறப்பு பங்கை வகிக்கின்றன. படைப்பில் உள்ள அனைத்தும் அல்லாஹுவால் நியமிக்கப்பட்டவர்கள் மூலம் சரியான ஒழுங்கில் செயல்படுகின்றன. நாம் கெட்டதாக கருதும் நிகழ்வுகள் கூட உண்மையில் இந்த தெய்வீக அமைப்பின் ஒரு பகுதியாகும். சில சமயங்களில் ஒரு வைரஸ் உலகம் முழுவதும் பரவி நாம் இறந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறோம். அல்லது எல்லா இடங்களிலும் போர்களை பார்க்கிறோம். குழந்தைகள் தங்கள் உயிரை இழப்பதைக் காண்கிறோம். நம்முடைய வரையறுக்கப்பட்ட மனதுடன் விஷயங்கள் இருண்டதாகவும் நம்பிக்கையற்றதாகவும் தோன்றலாம். ஆனால் எல்லாவற்றிலும் நன்மை இருக்கிறது என்ற கூற்று காரணமில்லாமல் இல்லை. ஏனென்றால் நன்மை என்பது மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மட்டுமல்ல. சில சமயங்களில் நாம் பயங்கரமானதாக தோன்றும் சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு இதன் பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. இப்போது நான் அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட என்று நாம் சொன்னால் அல்லாஹ் மறைந்திருக்கும் ஞானத்தை நமக்கு காட்டத் தொடங்கலாம். ஆனால் நாம் எதிர்மறை எண்ணங்களுடன் இது போன்ற நிகழ்வுகளை சந்தித்தால் அவற்றின் பின்னணியில் உள்ள ஞானத்தை பார்ப்பது கடினமாகிவிடும். இப்போது உங்களுக்கு தெரியும், தேவைப்படும் ஒருவரைப் போல் தோன்றும் ஒருவர் அதைவிட மிக அதிகமானவராக இருக்கலாம். ஒரு நாள் ஒரு பேருந்தில், மற்றொரு நாள் ஒரு சந்தையில், ஒருவேளை இப்போது கூட அவர் நம்மிடையே இருக்கிறார். கடைசியாக, தொலைக்காட்சி தொடர்களில் சில கதாபாத்திரங்கள் அவரால் ஈர்க்கப்பட்டிருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். உதாரணமாக, கேம் ஆஃப் த்ரோன்ஸில் ஆர்யா ஸ்டார்க் ஒரு மர்மமான நபரை சந்திக்கிறார். அவர் ஒரு மனிதனைப் போல் இருக்கிறார், ஆனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட திறன்களை கொண்டுள்ளார். அவர் அவ்வளவு வேகத்தில் நகர்கிறார், அவர் காலத்தின் ஊடாக பயணிப்பது போல் உங்களுக்கு தோன்றும்.
ஆர்யா அவரை போற்றி அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறாள். ஆனால் ஆரம்பத்தில் அது எளிதானது அல்ல. அவள் தன் ஆசிரியரை பின்பற்றுவதில் சிரமப்படுகிறாள். ஆனால் காலப்போக்கில் அவளுடைய அபிமானம் வளர்கிறது. அவளுடைய ஆசிரியருக்கு பல முகங்கள் உள்ளன. அவர் விரும்பும் போதெல்லாம் தனது தோற்றத்தை மாற்ற முடியும். மேலும் பெரும்பாலானவர்களால் கையாள முடியாத இரகசிய பணிகளை அவர் முடிக்கிறார். இறுதியில் ஆர்யா கூட அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாள். இது நம்முடைய சம்பவத்தைப் போல் இல்லையா? ஒருவேளை கேம் ஆஃப் த்ரோன்ஸின் ஆசிரியர் ஜார்ஜ் ஆர் ஆர் மார்டின் இந்த பண்டைய கதையால் ஈர்க்கப்பட்டிருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பட்டனை அழுத்தவும், எங்கள் சேனலுக்கு சந்தா சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். இதன் மூலம் இந்த குரான் சம்பவங்களை இன்னும் அதிகமான மக்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியும். நீங்களும் இஸ்லாத்தை பரப்புவதில் ஒரு பகுதியாக இருக்க முடியும். அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னிக்கட்டும், நம் பாவங்களை மன்னிக்கட்டும். ஜஹன்னமின் வேதனையிலிருந்தும் கப்ரின் வேதனையிலிருந்தும் இந்த உலகத்தின் துன்பங்களிலிருந்தும் மரணத்திலிருந்தும் நியாய தீர்ப்பு நாளின் வேதனையிலிருந்தும் நம்மை காக்கட்டும். உங்கள் விருப்பமான தனிப்பட்ட பிரார்த்தனையுடன் இந்த துவாவில் கருத்துக்களில் சேருங்கள். Khidr அலைஹிஸ்ஸலாம் என்று நீங்கள் நினைக்கும் ஒருவரை நீங்கள் எப்போதாவது சந்தித்திருந்தால் தயவு செய்து அதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.